அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே தீபாவளியை கொண்டாடி இருப்போம். ஸோ ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்போம், கொஞ்சம் சேஃபாகவும் கொண்டாடி இருப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ வந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு துதி அப்படின்ற தலைப்பில் நாம் வாரத்தில் இருக்கிற ஏழு நாளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு துதியை நம்ம வள்ளல் வாரியார் சுவாமிகள் அருளிய அந்த துதியை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற துதி எந்த கிழமைக்கு உண்டானது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, திங்கட்கிழமைக்கு உண்டான துதியை தான் வந்து வள்ளல் வாரியார் சுவாமிகள் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். அந்த துதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல திங்கட்கிழமை அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை முடிந்து திங்கட்கிழமை வேலை நாட்களாக இருக்கும்பொழுது ரொம்ப பரபரப்பாக காணப்படுவோம். எல்லாருமே வந்து வேலைக்கு போவோம், பள்ளிக்கு போகிற குழந்தைகளை ரெடி பண்ணுவோம், வேலைக்கு போகிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ வந்து அதனால் வந்து ரொம்ப நம்ம வந்து பரபரப்பாக இயங்கி கொண்டிருப்போம். அதனால் அந்த வாரத்தில் முதல் நாள் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அப்படின்றத நம்ம கணக்கெடுத்துப்போம். பொதுவாக வியா வாரத்தில் முதல் நாள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சொல்லுவாங்க. ஆனால் வேலைக்கு போகிற ஆட்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கட்கிழமை தான் வந்து முதல் நாள் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும். அந்த வகையில் வந்து திங்கட்கிழமை வந்து நாம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு தெய்வத்தையுமே நம்ம வணங்கலாம். அந்த ரெண்டு தெய்வம் எந்தெந்த தெய்வம் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு தெய்வம் அப்படின்னா ஒன்று சிவபெருமானுக்கும் உகந்த நாள், இன்னொன்று முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் அப்படின்னு நம்ம இந்த திங்கட்கிழமையை சொல்லலாம். திங்கட்கிழமையில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சோமவார விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைப்பிடிப்போம். அந்த சோமவாரம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு வர ஒரு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை சோமவாரம் அப்படின்றதான் நிறைய பேருக்கு நி நினைவுக்கு வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கும் அது உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. இந்த சோமவாரத்தில் யாரை வணங்கினா நல்லது அப்படின்னு நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நமக்கு சிவபெருமான் தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போவார். ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோமவார விரதம் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விரதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் நாம் சிவபெருமானை வணங்குறோம். அதே நேரத்தில் நவக்கிரகங்களில் நமக்கு திங்கட்கிழமை அப்படின்னாலே சந்திரனுக்கு உண்டான நேரம், அப்படி சந்திரனுக்கு உண்டான நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சந்திரனை யார் வணங்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் தெளிவான ஒரு முடிவு எடுக்காதவங்களும், எப்பொழுதுமே மனக்கு குழப்பத்தில் இருக்கிறவங்களும் சந்திர பகவானை வணங்கணும் அப்படின்னா, வணங்கினா நமக்கு நல்ல ஒரு முடிவை எடுக்கக்கூடிய திறன் நமக்கு அமைக்கும். அதாவது சந்திர பகவான் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வலுவிருந்த வலுவிழந்து இருந்திருந்தால் நாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு முடிவை நம்ம எடுக்க மாட்டோம். ஒரு குழப்பத்திலே இருக்கும். இது இது செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியே ஒரு குழப்பத்தில் நம்மளுடைய வாழ்க்கை ஓடும். அப்படி நமக்கு ஏற்படுகின்ற நேரத்தில் நாம் இந்த வழிபாட்டை நம்ம சந்திரன் வழிபாட்டை நம்ம செய்தோமேயானால் நம்மளுடைய நம்மளுடைய மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்றது நமக்கு பெரியவர்கள் அறிவுறுத்திய ஒரு அறிவுரை ஆகும். அந்த வகையில் நாம் இந்த திங்கட்கிழமையை நம்ம வந்து சிவபெருமானை வணங்கணும். சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. சிவனுக்கே வந்து சந்திரசேகரன், சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்ற ரெண்டு பேர் வந்து சந்திரனை தொடர்பு படுத்தி சிவபெருமானுக்கு அருளிய பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா சந்திர பகவான் தக்ஷனுடைய ஒரு சாபத்தை அவர் வாங்கி கொண்டார். அதாவது நீ தினம் தினம் களை இழந்து செல்வாய் அப்படின்னு சொல்லி தக்ஷன் வந்து சந்திர பகவானுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. தினம் தினம் இழந்து களை இழந்து நீ வந்து செல்வாயாக அப்படின்னு சொல்லி தக்ஷன் வந்து சிவ சந்திர பகவானுக்கு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார். அப்படி களை இழந்து இருக்கும் பொழுது இவர் சிறு சிவபெருமானுடைய திருவடியை நாடினார். நாடிய பொழுது அவர் சொன்னார், இனிமேல் நீ கவலைப்படாதே, உன்னுடைய இந்த களை இழந்து இருக்கும் தன்மையை நான் போக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அவர் என்ன பண்ணார், தன்னுடைய தலையில் சந்திரனை வச்சுக்கிட்டார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறை இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பதினஞ்சு நாள் அமாவாசையாக அமாவாசை நாட்களாகவும் பதினஞ்சு நாள் பௌர்ணமி நாட்களாகவும் நமக்கு கருதப்படுகிறது. அதாவது வளர்ந்தே தேய்கிறது, தேய்ந்தே வளர்கிறது அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதாவது தட்சனுடைய சாபமும் அவர் வந்து அவர் வந்து நீங்கிடுச்சு, சிவபெருமானுடைய அருளும் அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் திங்கட்கிழமை அன்னைக்கு நாம் என்ன ஒரு துதியை பாடணும் அப்படின்றத நம்ம வள்ளல் வாரியார் சுவாமிகள் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார். அது என்ன துதி அப்படின்றத பார்க்கலாம். இந்த துதி வந்து நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, திங்கட்கிழமை காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாக சிவபெருமானுடைய படமோ அல்லது சிவ லிங்க திருமணியோ நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதற்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியத்தை அவருக்கு படைச்சிட்டு இந்த பின்வரக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா, இந்த துதியை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு ஏற்படுகின்ற அந்த மனக்குழப்பங்கள் நீங்கும், தெளிவான ஒரு சிந்தனையை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்றதுக்கு இந்த இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்றது இப்போ பார்க்கலாம்.
துங்கத் தமிழால் உன்னை தொழுவோர்க்கு அருள் வேலவா போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயகா போற்றி. சங்க புலவோர் தமக்கென்றும் தலைவர் சிவதேசிகா போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதி நின்பதன் போற்றி. அப்படின்ற இந்த பதிவை, இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லி சிவபெருமான மனமுருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெளிவு தெளிவோடு இருக்கக்கூடிய ஒரு முடிவை நாம் எடுக்கிறதுக்கு சிவபெருமானும் சரி முருகப்பெருமானும் சரி நமக்கு அருள் புரிவார் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. நேயர்களே, இன்றைக்கி நாம் திங்கட்கிழமைக்குண்டான ப துதியை நாம் பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் நான் செவ்வாய்க்கிழமைக்குண்டான துதியை நான் போடுகிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.